பாட்டு போட்டு விடுவோம். ஓகே.
மனுஷன் உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருக்கேன், வந்து மாட்டிட்டு போறத பாத்தியா? இப்ப இரு, அப்படி ஓடு.
பாட்டு தானே ஓடிக்கிட்டு இருக்கு, எதுக்கு இப்ப மாத்துன?
நீ போட்டுட்டு அங்க போவ, நான் உட்காந்து அதை பார்க்கணுமா?
நீ தானே டிவி பார்த்துட்டு இருந்த, இப்பதானே நான் பாக்குறேன்.
நான் என்ன பண்றது? உனக்கு வேணா நீ உட்காந்து பாரு. நீ போட்டு வச்சு நாங்க போறதுக்கு நாங்க பார்க்கணுமா?
இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்கோ, அப்புறம் அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
அம்மா கிட்ட சொல்லி போடுவேன்.
வாடா.
இங்க பாரு, நான் ஒரு பொம்மை படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு நீ மாத்துன?
அப்படிதான் மாத்துவேன்.
அப்படியா? இப்ப இரு.
நேத்தே இந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தா இன்னைக்கு வேலை கம்மியா இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு தூங்கிவிட்டேன். இன்னைக்கு வேலை பெண்டு நிமித்துது. பூமாரி இருந்திருந்தா கூட அண்ணி நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா. புள்ளையும் அங்கே போயிட்டா. எல்லா வேலையும் நம்மளே கடந்து படுறதா இருக்குது. இந்த நேரங்காலமாக இன்னைக்கு வாங்க, வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடக்குது, என்னால் ஒரு ஆளாக இதை பண்ணவும் முடியாது இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இன்ன வரைக்கும் ஆளை காணோம். முதல்ல ஃபோன் பண்ணதுக்கு 5 நிமிஷத்தில் வரேனாரு. இன்ன வரைக்கும் அந்த 5 நிமிஷம் ஆகிக்கிட்டே இருக்குது. எப்போ வருவாருன்னு தெரியல. ஆள் இருக்க நேரம் ஒரு மாதிரி, ஆள் இல்லாத நேரம் ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. எப்பயும் ஒரே மாதிரி தான்.
எம்மா, இங்க பாரும்மா, இந்த பிள்ளை டிவியை மாத்திக்கிட்டே இருக்குமா.
சப்பா, இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்களா? இவங்களுக்கு நான் என்னதான் பண்றதுனே தெரியல. ஆரம்பிச்சிட்டாங்களா? நல்லா நான் பெரிய நாள் இதுங்களுக்கு லீவை ஒண்ணு விட்டு போடுறாங்க. லீவ் விட்டாலே இதுங்களோட தொல்லை நமக்கு தாங்க முடிய மாட்டேங்குதே. வந்தேன்னு வையே விளக்கமா எடுத்து வெறும் எடுத்து போடுவேன். ரெண்டு பேரும் ஒழுங்கா இருங்க சொல்லிவிட்டேன்.
இல்லம்மா, இந்த புள்ள வேற டிவியை போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துது. ஐயையோ, அம்மாமா, பட்டுன்னு பேப்பர் எடுத்துட்டு போதும்மா அந்த புள்ள.
போய் புழுவாகதா, நீ தானே அழுத்திக்கிட்டு இருக்க. ஐயய்யய்ய, இப்ப வார இரு, ரெண்டு பேத்துக்கு வச்சு சாத்து சாத்து சாத்துனது சரிப்பட்டு வரும் போல இருக்கு. ஒழுங்கா டிவி ஆஃப் பண்ணி போய் வேலை வெட்டிய பாருங்க. பாத்துக்கிட்டு இருக்கேன். விட்டு தொலைங்க, ஏன் அப்படி பண்ற?
நான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல.
பாரு, ஒழுங்கா மாத்திருனா. வேற அடிச்சுக்கிட்டா கிடக்குறீங்க. இப்ப வந்து பாரு, உங்க ரெண்டு பேத்தையும் என்ன பண்றேன்னு பாரு.
கம்முனு போயிரு, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
வருவ வருவ, நீ மட்டும் பார்க்கணும், நான் மட்டும் பார்க்க கூடாதா? யாரு? எம்மா பாருங்க, இவன் வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காம. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேம்மா டிவி பார்த்துக்கிட்டு.
அந்த புள்ள பொய் சொல்லுதும்மா, நான் பாட்டுக்கு தான் கம்முனு இருந்தேன். வேணும்னே இந்த புள்ள தாம்மா பாட்டு வச்சுது.
எம்மா இவன் என்னமோ வந்ததுல இருந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா என்னம்மா?
எம்மா, இந்த புள்ள பாட்டுக்கு பட்டனை போட்டு அழுத்து அழுத்து அழுத்துதும்மா.
எம்மா அவன் பொய் சொல்றாமா. இந்த பட்டனை போட்டு அப்படியே புடிச்சு அழுத்து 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 கையை வச்சு நசுக்கிறாமா. கொஞ்சம் இருந்தா உடஞ்சே போயிருக்குமா. ரெண்டு பேர்த்துக்கும் அட்டி வெளு ரோட்டு போடுவேன்னு சொல்லிட்டேன். நல்ல நாள் பெரிய நாள் பிள்ளைங்க மேல அடிக்க கூடாது, கை வைக்க கூடாதுன்றத பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். டிவி ஆஃப் பண்ணி போட்டுட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க சொல்லிவிட்டேன். ஏம்மா இவனை மட்டும் நீ திட்டவே மாட்டேன். யாரு ரெண்டு பேத்துக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ போய் பாத்திரத்தை கழுவு, நீ போய் கக்கூச கழுவு. சொன்னா புரிஞ்சுக்கணும். வேலை கிடக்குது, யாரும் இங்க சும்மா ஒண்ணும் இல்ல, எல்லாம் வேலை வெட்டி பாத்துக்கிட்டு இருக்குது. உங்க அப்பாவும் இல்ல, உங்க அத்தையும் இல்ல, எல்லா வேலையும் நானே கடந்து மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறேன். நீ போய் பாத்திரம் கழுவு, நீ போய் கக்கூச கழுவு. என்னம்மா என்னம்மா நொன்னமானு போங்கிட்டு, இல்லைன்னா அடி வெளி ஓட்டிடுவேன். பாத்திரத்தை எடுத்து போட்டிருக்கேன், சீதா நீ போய் கழுவு போ. எருமை மட்டும் பயல எல்லாம் ஒன்னாலதான். தின்னு கொளுத்தா வலையில தங்காதாமா. ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்துக்கிட்டு டிவியை பக்கத்துல விட்டுவிட்டு நைய நைய நையன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இப்ப அது தேவையா? போ நிக்காம மச மச மசன்னு மலை மாடு கணக்கா. நீ என்ன ஆன்னு வாயை பொளந்துட்டு இருக்க? போ போய் கக்கூச கழுவு.
அம்மா, நான் போய் அதை கழுவணுமா? நானுமா?
அப்படியா? துணியெல்லாம் நிறைய எடுத்து போட்டிருக்கேன், போய் துவைச்சு எடுக்கிறியா? ஏற்கனவே ரிமோட்டை போட்டு இப்படித்தான் உடச்சி எடுத்தாங்கன்னு நான் ரிமோட் வாங்கி போடாம இருக்கிறேன். இப்ப மறுபடியும் டிவி பட்டனை போட்டு அழுத்தி இந்த டிவியை உடச்சு தள்ளிடணும். சப்பா, இதுங்க பிள்ளைகளா என்னன்னே தெரிய மாட்டேங்குதப்பா. ஏமா
ஐயோ, எல்லாரும் கிளம்பிட்டாங்களா என்னன்னு வர தெரியலையே. ஷப்பா,
வாமா, வாங்க தம்பி. என்னடி அம்மா வந்திருக்கேன் என்னமோ பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற?
பேய அலைஞ்ச மாதிரியா? பேய தானே நேரடியா வந்திருக்கு, அப்புறம் என்ன பண்றது?
என்னம்மா எல்லா வேலையும் முடிச்சாச்சா என்ன? எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கிற மாதிரி இருக்கு. வேலையே எதுவும் பண்ணலையா? பண்ணணுமா பண்ணணும். என்ன முதல்ல மாதிரி என்ன ஆடி ஓடிய வேலை செய்ய முடியுது? வயசாகி போச்சு, ஒவ்வொன்றா பண்ணுவோம். சரி என்ன சோறாக்குன? இந்தா சோறாக்கி ரசம் வச்சு, இந்தா காளான் வாங்கிட்டு வந்தேன், முட்டை வாங்கிட்டு வந்தேன். அதான் முட்டை குழம்பு வச்சு காளானை பொரிச்சு வச்சிருக்கேன். முட்டை குழம்பு வச்சு வச்சிருக்கேன், நாளைக்கு வேற சாமி கும்பிடணும். அதான் முட்டையெல்லாம் சைவம்னு சொல்லிட்டாங்களே, அதனால தான் வச்சு வச்சேன். இப்போ என்ன சாப்பிட்டுவிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு வீடெல்லாம் வலிச்சு விட்டா வேலை முடிஞ்சது. சரி சரி, என்ன அப்படியே நின்றுக்கிட்டு இருக்க? ம் சரி, பள்ளிக்கூடம்லாம் ஒழுங்கா போனியா என்ன? இங்கே வந்து உக்காந்ததுலேருந்து ஒரு ஃபோனையும் காணா ஒன்றையும் காணா. ஆமாம், கூப்பிடு வந்தாமா இருந்தேன், டவர் கிடைக்கல. சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டம்மா. சரி வா போய் சாப்பிடுவோம் வா.
அத்தை, என்னத்த அம்மா பாப்பாவும் எங்க போயிட்டாங்களா என்ன?
தம்பி நீங்கள் சொன்னோன்னே அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மனசே இல்லை. என்னடா இது திருதுப்புணி இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு அவங்க வேற வருத்தப்பட்டுக்கிட்டே போனாங்க. ஆக்கி வச்ச சாப்பாடு கூட சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, எனக்குமே வருத்தமா போச்சு அத்தை. இவ திடீர்னு கிளம்புவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி மாப்பிள்ள, அவங்க இந்நேரத்துக்கு வீட்டுக்கே போயிருப்பாங்க. ஆனால் என்ன வருத்தப்பட்டுக்கிட்டே போனாங்க.
எனக்குமே வருத்தமா போச்சு அத்தை. அவங்களே இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் பிள்ளையோட சந்தோஷமா இருந்தாங்க, அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சேன்னு.
சரி மாப்பிள்ள, சாப்பாடுலாம் ஆக்கி வச்சிருக்கு, போங்க போய் சாப்பிடுங்க.
ம் சரிங்க.
சிக்கா வாமா வா. என்னக்கா இவங்க வேற வந்துட்டாங்க, அவங்க என்ன ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா அவ்வளோதானே, பிரச்சனையாகி போயிடுமே. இல்லைம்மா, அவங்க முன்னையே கிளம்பிட்டாங்க. ஐயோ, நான் அங்கே ஜன்னல் விட்டு நின்று பார்த்தேன், யாருடா வந்திருக்கா வீட்டுக்குன்னு சொல்லி எட்டி நின்று பார்த்தப்பதான் தெரிஞ்சது இவங்க. ஐயோ இவங்க வேற வந்திருக்காங்களே, அவங்க வேற வீட்டில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் வெக்கு வெக்குன்னு ஓடி வந்தேன். இல்லைம்மா, அவங்க கிளம்புறாங்கன்னு உடனே மாப்பிள்ளை போன் போட்டு சொல்லிட்டாரு. சொன்னோன்னே தான் நான் சூதானமா இவங்களை அனுப்பி வச்சுட்டேன். அவங்க இங்கே வந்ததை எல்லாரும் சந்தோஷமா இருந்தீங்க, அதுக்குள்ள வந்துட்டாலே. எங்க அம்மா இவ கூட மட்டும் பேசுறது விடவே விடாது. இவளாலேயே தான் நம்ம குடும்பம் இப்படி ஆகுறது. ஏம்மா என்னம்மா சாப்பாடு ஆக்கி வச்சிருக்குமா, போட்டு சாப்பிடுங்கம்மா. வாமா கம்முன்னு, அந்த வாரமா நீ போ. கண்ட கண்டவங்கள்ட்ட பேசிக்கிட்டு. சாந்தி, அவ அப்படிதான் துடுக்குத்தனமா ஏதோ ஒன்று பேசுவா, நீ ஏதோ மனசுல வச்சுக்காத. அவகிட்ட சண்டை போட்டு எனக்கு என்னக்கா வரப்போகுது? நான் அதெல்லாம் எதுவுமே பெருசா எடுத்துக்கல. போங்க போய் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆக்கி கொடுங்க, நானும் வாரேன். முட்டை குழம்பு வச்சு ஏதோ பொரிச்சு வச்சிருக்கேம்மா, காளான்னு குழம்பு தாரேன், பையனை கொண்டு போய் கொடு. நான் காலையிலே வெஜிடபிள் பிரியாணி கேட்டாங்க பையன், அதனால பிரியாணி செஞ்சு தயிர் பச்சடி வச்சு கொடுத்தேன், பையன் சாப்பிட்டுக்கிட்டாங்க. நாளை வேணா பொரிச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து தாரேன் இரு. அது வேணா தாங்க.
எம்மா எம்மா நாளைக்கு சாமி கும்பிடணுமா, அட்டையெல்லாம் வாங்கணுமா, ப்ரௌன் சீட்டு கலர் பேப்பர்லாம் வாங்கணுமா, பசங்க வீட்ல எல்லாம் எல்லாரும் கலர் பேப்பர்லாம் ஒட்டியிருக்காங்கம்மா, காசு கொடுமா.
இங்கே பாருங்கம்மா, சாமி கும்பிட்றமா என்ன ஏதுன்னு தெரியல. உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் அப்பாயி வரட்டும், கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணணும்.
அம்மா என்னம்மா அந்த சந்திர வீட்ல எல்லாம் கலர் கலர் பேப்பர்லாம் ஒட்டியிருக்காம்மா, அழகா இருக்குமா.
சொன்னா புரிஞ்சுக்கணும், சரியா?
என்ன உமா, பிள்ளைங்க என்ன ஓடி ஆடிட்டு இருக்குங்க?
நாளைக்கு ஆயுத பூஜை இல்லக்கா, அதான் எல்லார் வீட்லேயும் வீடு வாசலை வலிச்சு அதை கலர் பேப்பர்லாம் ஒட்டியிருக்காங்களாம். அதான் நம்ம வீட்லேயும் ஒட்டணும்னு பிள்ளைங்க கேட்டுக்கிட்டு இருக்குங்க.
அந்த காலத்துல என் புள்ள அமலும் இப்படித்தான். ஏம்மா எல்லார் வீட்லயும் அது பண்றாங்கம்மா, எல்லார் வீட்லயும் இது பண்றாங்கம்மா, நம்ம வீட்ல செய்வோம்மா, கலர் பேப்பர் வாங்கி கொடுமா, அந்த பேப்பர் வாங்கி கொடு, இந்த பேப்பர் வாங்கி கொடுனுவா. என்கிட்ட காசு இல்லம்மா அப்படின்னு நான் சொல்லி போடுவேன். உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுவான்னா, அந்த பேப்பரெல்லாம் கிழிச்சு இது பொம்மை செஞ்சு வீடு முழுக்க ஒட்டி அது இதுன்னு எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு புள்ள ஏதோ கண்காணாத இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்பெல்லாம் காசு இல்லை, இப்ப காசு இருக்கு, புள்ள இல்லை. என்னத்த சொல்றது, பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் எல்லாத்தையும் செய்யணும்.
வருத்தப்படாதீங்கக்கா, புள்ள வருவா.
எங்கம்மா லீவே இல்ல லீவே இல்லன்றா, புள்ள எங்க எப்படி இருக்காளோ என்னவோ.
எம்மா எம்மா ப்ளீஸ்மா வாங்கி கொடுமா, எம்மா எம்மா காசு கொடுமா, பேப்பர்ல தீர்ந்து போயிருமா, எல்லா பசங்களும் வாங்குறாங்கம்மா.
ஷோ ஏம்மா புரிஞ்சுக்கங்கம்மா, உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் அப்பா வரட்டும், உங்ககிட்ட கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணணும். சாமி கும்பிட்றமா என்னன்னு தெரியலல்ல.
ஆமா, சாமி கும்பிடலையா அந்த வருஷம்?
இல்லைக்கா, சரவண அண்ணன் வேற இறந்துருக்குல்ல, அதான் இந்த வருஷம் சாமி கும்பிட்றதா என்னன்னு தெரியல. அத்தை வேற வெளியே போயிருக்காங்க, இவரும் தோட்டத்துக்கு போயிருக்காரு. வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
அட அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உங்களுக்கு கணக்கு இல்லைல்ல.
என்ன இருந்தாலும் ஒரே குடும்பம், அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
ஏம்மா அது இப்போ உன் அண்ணனுக்குன்னா அவங்க சாமி கும்பிடாதுன்னா ஒரு நியாயம், ஏதோ அங்காளி பங்காளின்னு. நீ அடுத்த வீட்டுக்கு வந்துட்ட, நீ அடுத்த வீட்டு பொண்ணு, நீங்க கும்பிடலாம்.
நீ என்னன்னு தெரியலையேங்க்கா.
இப்ப வீடு வாசல் கூட சுத்தம் பண்ணலையா நீ?
இல்லைக்கா, வீடு வாசல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன். அதெல்லாம் ஒட்டரை அடிச்சு விட்டு எல்லாம் வலிச்செல்லாம் விட்டுட்டேன். சாமி கும்பிட்றதா என்னன்னு தெரியலன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, அப்ப என்ன ஏதுன்னு பாருங்க. நான் தான் வீடு வாசல்லாம் கூட்டிட்டேன். இந்த இடத்தெல்லாம் புல்லும் மடிஞ்சு போய் கிடக்குதா, இதெல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இந்த வாசலை வலிச்சு விட்டு கோலத்தை போட்டு விட வேண்டித்தான். அப்புறமேட்டுக்கு நாளைக்கு ஏதோ பூஜை போட்டுக்க வேண்டித்தான்.
சரி சரிக்கா.
சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தா பாருங்க, கும்பிடலைன்னா அன்னைக்கு நாளைக்கு நம்ம கடைக்கு வந்துட்டு சாம்பிராணி போட்டு அங்கே பூஜை போடுவோம். அப்போ வாங்க, பொங்கல் சுண்டெல்லாம் செய்வோம், பிள்ளைங்களை அனுப்பி விடுங்க, நீங்களும் வாங்க, வந்து சாமி கும்பிட்டு போகலாம்.
ம் சரிங்கக்கா.
ஆத்தி அஞ்சலி, ஐயா தங்கங்களா, நம்ம கடைக்கு எங்க சாம்பிராணி எல்லாம் போடணுமா, சாமி கும்பிடணும். இந்த கலர் பேப்பர்லாம் உங்க தாத்தா கிட்ட சொல்லி விடுறேன், போய் வாங்கிட்டு வந்து நம்ம கடைக்கு போட்டுட்டு மீதியை கொண்டு வந்து இங்க வீட்டுக்கு போடுங்க.
நான் போயிட்டு வரட்டுமாம்மா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்படியே என் பேச்செல்லாம் தான் கேட்குற ஆளுங்க பாரு. என் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. போவேணான்னு சொன்னால் கூட இப்போ மட்டும் என்ன, போயிட்டு வாங்க.
இந்த பிள்ளைங்க நம்ம வீட்டில் வந்து இருக்கிற நேரமாவது நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கும்.
ஏய் அப்பாயி வந்துட்டாங்க. அப்பாயி, என்னங்கடா தங்க பிள்ளைங்களா, என்ன வெளியவே நிக்கிறீங்க? அப்பாயி, நம்ம வீட்டு கலர் பேப்பர் ஒட்டுறோமா இல்லையா? ஒட்டுவோம் ஒட்டுவோம்.
என்னத்த சாமி கும்பிட்றதா என்ன? ஜாமான்லாம் போய் வாங்கிட்டு வரணும். பிள்ளைங்க வேற சாமி கும்பிடணுன்னுதுங்க, எல்லார் வீட்லேயும் பண்ணுறாங்கன்னு. என்னத்த பண்ணுறது?
என்ன பண்றதுமா, பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்குதுங்க, செஞ்சு தானே ஆகணும்.
பெரியப்பா வீட்டில் எதுவும் நினச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா, செஞ்சு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவோம், அவ்வளோதான்.
ம் சரிங்க அத்தை.
சின்ன பிள்ளைங்கள வச்சிருக்கோம், பொக்குன்னு போயிடுங்க. நாலு வீட்டில் எல்லாம் பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் ஒன்றும் பண்ணலைன்னா.
ம் சரி அத்தை. சரி அப்போ நான் என்னன்னு பண்ணிடுறேன். அப்போ அவருக்கு ஃபோன் போட்டு ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லிடுவா.
ஆ சரிம்மா.
ஜோசியெல்லாம் பார்த்தோம், எல்லாம் நல்லா இருக்குன்றாங்க. 10ஆம் தேதி நல்ல முகூர்த்தம் இருக்கு, பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாம்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சம்மந்தி வந்தப்பயே சொன்னேன், நாங்க அந்த அளவுக்கு எங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்களா பார்த்து எந்த தேதின்னு சொல்றீங்களோ அந்த தேதியிலே வச்சுக்கோன்னு சொல்லிட்டோம். ஏன்னா நம்மளோட கல்யாணத்துல எல்லாம் எந்த நல்ல நாளும் பார்க்கல, எந்த கெட்ட நாளும் பார்க்கல. கூட்டிட்டு போனேன், கல்யாணம் பண்ணேன், கூட்டிட்டு வந்தேன், உங்களுக்கே தெரியும். அதனால நம்ம வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க முன்னெடுத்து பார்ப்பாங்க, வைப்பாங்க. நம்ம அம்மாவும் போய் சேர்ந்துருச்சு. அப்புறம் நான் என்ன சித்தி பண்றது?
அதான் நான் இருக்கேன்ல, என் அக்கா இருக்க ஸ்தானத்துல இருந்து நான் எல்லாத்தையும் பார்த்து பண்றேன்.
ஏதோ நீங்கள் இருக்க தைரியத்தில் தான் எல்லாத்தையும் பண்ணுறோம். எல்லாம் நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும்.
அதெல்லாம் கவலையே படாதீங்க, நல்லபடியா நடக்கும். அதுவும் இல்லாம இவ்வளோ வரதட்சணை, இவ்வளோ நகநட்டோட பொண்ணு வருதுன்னா சாதாரண விஷயமா? இவன் பாருங்க, உங்க நிலைமை எப்படி மாறப்போகுதுன்னு பாருங்க.
ஐயையோ அத்தை, எனக்கு அவங்க கொண்டு வர நகை நட்டும் வேணாம், ஒன்றும் வேணாம். என் பையனும் என் பிள்ளையும் சந்தோஷமாக இருந்தால் போதும். இந்த வீடு சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் எந்த சண்டை சச்சரவுனாலும் அதெல்லாம் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டோம். இந்த மனுஷனை நான் திட்டுவேன், அந்த மனுஷன் என்ன திட்டினாலும் நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கோம். வர புள்ள நம்ம குடும்பத்தை அனுசரித்து நடந்துக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல இருக்கணும், அது போதும் நமக்கு.
அதெல்லாம் கவலையே படாத. அந்த புள்ள நீ ஒரு வார்த்தை பேசினாலும் மறு வார்த்தை பேச மாட்டா. நில்லுனா நிப்பா, நடனா நடப்பா, எள்ளுனா என்னையா நிப்பா.
<laughs> அது போதும். நம்ம என்னத்தை போய் அவங்கள குடைச்சல் பண்ண போகிறோம்? அவங்க பாட்டுக்கு ஒரு ரூமில் இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு ஒரு ரூமில் இருப்போம். என்ன நான் தான் இந்த ஆளை ஏதாவது திட்டிக்கிட்டு கிடப்பேன், மற்றபடி அவங்கள எதுவும் சொல்ல மாட்டேன். சமையல் வேலை செய்கிறது, வீட்டு வேலை பார்க்குறதுன்னு எல்லாம் நான் பார்த்துக்குவேன். பையனை கவனிச்சுக்கிட்டு இருந்தால் அது போதும் நமக்கு.
<laughs> அதெல்லாம் அவ உங்களுக்கு ஒரு வேலையும் வைக்க மாட்டா பாரு.
<laughs> சரி சரி.
அப்புறம் இங்க பாருங்க, அவங்க வீட்டுல நிறைய வரதட்சணைலாம் போடுறாங்க. அவங்க அவ்வளோ போடுறதுனால நீங்க தங்கத்துல மட்டும் தாலி கொடி போட்டுருங்க, சரியா?
தாலி கொடி போடணுமா?
ஆமா, அம்புட்டு வர நகை நட்டோட புள்ள வருது, ஒரு தாலி கொடி போடுறதுல என்னத்தை நீங்க குறைஞ்சிட போறீங்க?
அதெல்லாம் தானே போட்டா போச்சு. என்ன ஒரு 2 பவுன்ல போட்டுருவோமா?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அவங்க அம்மாவே 5 பவுன்ல போட்டிருக்கு, நானே 3 பவுன்ல போட்டிருக்கேன். 2 பவுன்ல போடணுன்ற.
என்னம்மா பேசுற? அப்ப எத்தனை பவுன்ல போடணும்ன்ற?
ஒரு 7 பவுனு 5 பவுன் அந்த மாதிரி போடணும்டா. ரொம்ப கம்மியான போட்டோம்னா அப்புறம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
அம்புட்டு போடணுமா?
ஆமா.
யோ இங்கே வாயா.
என்ன?
என்னையா 5 பவுன் போடு 7 பவுன் போடுன்றாங்க. தங்கம் விற்கிற வேலைக்கு ஏதோ ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாத நிலமையில இருக்குது. இதில் வேற 5 பவுன் 7 பவுன்னா எவ்வளோ பணம் ஆகும்? அவ்வளோ பணத்துக்கு எங்கேயா போகிறது?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? பண்ணிதான் ஆகணும். ஒத்த பையனை வச்சிருக்கோம், பண்ண மாட்டோமா?
ஐயோ, உனக்கும் வயசாகி போச்சு, எனக்கும் வயசாயிருச்சு. இதுக்கு மேலே நம்ம என்னையா பண்ணுறது? பையன் நல்லா இருக்கணும் தான். அதுக்குன்னு நம்ம தகுதி தராதரம் தெரிஞ்சு நம்ம ஒரு இடத்துல பொண்ணு எடுக்கணும். இப்படி 7 பவுன் போடுனா என்ன பண்ணுறது?
கேரு, அதெல்லாம் போட்டுக்கலாம், நீ பாரு.
பேங்கில் கிடக்கிறதே 7-8 லட்சம் தான் ஐயா. இவங்க சொல்கிறத பார்த்தா இதுக்கே அது பத்தாதே ஐயா. நான் நினச்சேன் ஒரு 2-3 லட்சத்தில் கல்யாண செலவு முடிச்சிடலான்னு. இவங்க போடுற கணக்கை பார்த்தா எங்கேயா போகிறது?
அதெல்லாம் பாத்துக்கலாம்டி, சும்மா நொய்யு நொய்யின்ட்டு.
என்ன என்னவாமா?
அதானே மருமவளுக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறான்? பண்ணிக்கலாம்னா
சரி சரி. ஏன்னா பெரிய எடுத்து சம்மந்தம் பத்தீங்களா, இந்த பிள்ளைக்கு வந்த மாப்பிள்ளை வீட்டில் நாங்களே நகை போட்டு கட்டிக்கிறோம் அப்படின்னாங்க. நான் இவங்க தான் வந்துட்டு அப்படியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டில் பொண்ணு கொடுக்குறாங்க.
பாத்துக்கோங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவு செஞ்சா என்ன, நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? அதெல்லாம் பண்ணிடுவோம், நீங்க அதெல்லாம் பண்ணிடலாம்னு சொல்லுங்க.
யோ யோ யோ, நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்யா.
என்ன அடி இப்ப?
இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு முடிவெடுக்க முடியாது, கல்யாண விஷயம்.
யாரு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ என்னத்த கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குற? என்ன ஒரே சத்தமா கிடக்கு? வாடா மவனே, வாடா மவனே, கல்யாண தேதி குடிச்சாச்சுடா. சரி சரி சரி.
எப்பா வர 10ஆம் தேதி முகூர்த்தம்.
ஓ சரி சரி.
மாப்பிள்ளைக்கு ரொம்ப வெக்கம் வருதே. ஏன் கல்யாண தேதி உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
இல்லையே,
ஏன் லைலா உங்ககிட்ட சொல்லலையா? சொல்லாமையே இருப்பா. ரெண்டு பேரும் தான் மணிக்கணக்கா போன்ல பேசுறீங்களே, எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. டேய் நடிக்காதடா, நைட்டு முழுக்க விடிய விடிய போன் பேசுறதுல எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன? இதுல வேற மணிக்கணக்கா சாப்பிடும் போதெல்லாம் மெசேஜ் நடிச்சுக்கிட்டு தெரியவானுங்க. ஏப்பா கம்முன்னு இருப்பா, நீ வேற.
டேய் தம்பி.
கேரு கம்முன்னு இருல. டேய் தம்பி, கல்யாண பொண்ணுக்கு தாலி கொடி நம்ம தாண்டா போடணும், அதை போடணும்ன்றாங்க, போட்டுருவோம் தானே? செஞ்சிடலாமா? அப்புறம் என்ன, பையனே சரின்னு சொல்லிட்டான்.
யோ, எத்தனை பவுன்னு சொல்லாம மொட்டையா சொன்னா?
அட கம்முன்னு இருடி, நீ வேற.
நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். இந்த பக்கி பையனால இப்ப பாரு இவ்வளவு பாத்திரமும் நான் கழுவணும்.
பாத்திரம் கழுவுறியா தூங்கிட்டு இருக்கியா? பாத்திரம் கழுவுற சத்தமே வரல.
கழுவிக்கிட்டு தாமா இருக்கேன்.
வேறசா கழுவு, மணி ஆகி போச்சு. எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கணும். மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது.
செஞ்சுக்கிட்டு தாமா இருக்கேன்.
ஏய், என்னடா இழுகு இழுகுன்னு தொடச்சிக்கிட்டு இருக்க? நல்லா அழுத்தி தேய், அழுக்கெல்லாம் போகணும். அங்கிட்டலாம் பாரு பாசம் படிஞ்சு கிடக்குது. கம்மனி இருக்கணும். ஆட்டம் கட்டுனா அப்புறம் உங்களுக்கு இப்படிதான் ஆட்டம் கட்டி ஆகணும். வேகமா கழுவு, வந்து பாப்பேன். அதுல நல்ல பளிச்சுன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட அழுக்கு கிழுக்கு இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இதையே கழுவ விட்டுருவேன். மூச்சு வரக்கூடாது சொல்லிட்டேன். பாவம் பிள்ளைங்க ரெண்டும் அழுதுகிட்டே வேலையை பார்க்குதுங்க. பார்க்கவும் சங்கட்டமா இருக்கு. என்ன பண்றது, ரெண்டும் ஓவர் சேட்டை. ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தாதான் அதுங்க அதுங்க பாட்டுக்கு சத்தம் இல்லாம கிடக்குங்க. இல்லைன்னா நீயா நானானு போட்டி போட்டுக்கிட்டு வாழு வாழு வாழுன்னு வீட்டுக்குள்ள கத்திக்கிட்டு கத்தறிக்கிட்டு கிடப்பாங்க. இந்த சமையல் மட்டும் செஞ்சு வச்சுட்டோம்னா ராத்திரி பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் நான் போய் அந்த பாத்திரத்தை விளக்கி எல்லாம் விளக்கிடுவேன். இல்லைன்னா எல்லா வேலையும் ஒத்தாளா கடந்துக்கிட்டு செய்யவும் முடியல.
அடடே, என்னடா என் புள்ள வேலையெல்லாம் பாக்குது.
எப்பா இங்க பாருப்பா, இந்த அம்மா எம்பிட்டு பாத்திரம் தள்ளி போட்டுருச்சுன்னு. இவ்வளவுத்தையும் நானே ரொம்ப கழுவணுமாமா.
ஏன் அம்மா எங்க?
அம்மா வீட்டுக்குள்ள சமையல் செய்யறாங்கப்பா.
ஓ அப்படியா, சரி சரி. தம்பி
அவன் பாத்திரம் கழுவுறான்.
பாத்ரூம் கழுவுறானா? என்னடா இது, என் பிள்ளைங்க இப்படி சமத்த வேலை வெட்டி பாக்குதுங்களே.
நம்ம அப்பா சத்தம் மாதிரி கேக்குது. அப்பா வந்துருச்சா? அப்பா, அப்பா இங்க பாருப்பா, இந்த அம்மா என்னை கக்கூசு கழுவ வச்சிருச்சுப்பா.
வருஷத்துல ஒரு நாள் தானடா, செய்யுங்க செய்யுங்க, அம்மா பாவம் இல்ல.
அப்பா, இந்த புள்ளனாலதான்ப்பா நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன்ப்பா. டிவி பட்டனை போட்டு இத மாத்தி மாத்தி தான்ப்பா அம்மா அப்படி பண்ணி புடிச்சு.
நான் இல்லப்பா, இவன் நம்ம வேணும்னே நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்னு மாத்தி மாத்தி இது பண்ணவும் தான்பா. என்ன சத்தம்?
ஏமா பிள்ளைங்களை வேலை வாங்கிட்டு இருக்க? வந்தேன்னா நான் செஞ்சிருப்பேன்ல.
ஆமா ஆமா, இவர் வந்தோன்னு செய்யற அழகு தெரியாது. எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க?
இல்லம்மா தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதான்.
நான் இருக்கும்போது எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, அப்புறம் என்ன வேலை பார்த்தீங்க?
இல்லம்மா அந்த மோட்டார் டேங்க் எல்லாம் போய் சுத்தம் பண்ணி விட்டோமா, கிணத்துல தண்ணி எடுப்போம்ல அங்கிட்டு.
அது அதுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிருங்க. பூ மாதிரி வீட்டில் இல்லை, நான் ஒத்தால கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும்ல.
சரி சரி, இதான் வந்துட்டேல, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
சரி வாங்க, வந்துட்டு அங்கே மேலே அந்த பரன் மேலே இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து போடுங்க. அவ டக்கு டக்குன்னு கழுவட்டும்.
அம்மா! அப்பாடா, நமக்கு இந்த வேலை முடிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
அம்மா, நான் மட்டும் கழுவிக்கிட்டே இருக்கணும், இவன் மட்டும் ஒரே ஒரு வேலை தானே? அவனுக்கு ஒரு வேலையெல்லாம் கிடையாது. உங்க அப்பாவை அவனும் போய் துணியை துவைச்சு காய வச்சு எடுத்துட்டு வருவாங்க. நீ இதை கழுவு.
சத்திய சோதனை. ஏன்டா லீவ் விடுறீங்க? ஏன்டா லீவ் விடுறீங்க? இந்த மாதிரி நாளெல்லாம் லீவ் விட்டீங்கன்னா பெண்டு நிமித்தி போடுறாங்கடா. பள்ளிக்கூடத்தை வச்சு தொலைங்கடான்னு ஏன் கேக்குறீங்களா?
பரமா, முடியல பரமா. பள்ளிக்கூடம் வைகையா, பள்ளிக்கூடம் வைகையா. வீட்ல இருக்க முடியலையா, இவங்க கிட்ட எல்லாம் இருக்கவே முடியலையா.
ஏமா சாமி சொன்னாப்படி ஏதோ வீட்டுல சாமி கும்பிட கூடாது அப்படி இப்படின்னு, என்ன சாமி கும்பிடுறதா என்ன?
ஏங்க, அவருக்காக நம்ம சாமி கும்பிடாம தான் இருக்கணும். இருந்தாலும் நம்ம வாழ்நாள் முழுக்க பயன்படுத்துகிற ஆயுதங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இதை பண்ணி தானே ஆகணும்.
அதுவும் சரிதான். இது வேற இருக்கேன்னு தான் யோசனையா கிடக்குது. அதனாலதான் மலுப்பலாவே இருந்துச்சு எனக்கு.
என்னதான் இருந்தாலும் இதை செஞ்சு தானே ஆகணும். சரி, என்ன ஏதுன்னு பெரியவங்க கிட்ட கேட்டுக்குவோம். செய்ய வேண்டியதை செஞ்சு வச்சிருவோம்.
ம் சரி.
மலை மாடு கணக்காம அப்படியே நிக்காதீங்க, போங்க போய் வேலை வெட்டிய பாருங்க.
அம்மா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாம்மா?
இல்லடா,
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது மனசு.
நடிப்பு காண வேலைக்கு பயந்துக்கிட்டு என்னென்ன மாதிரி பாடுறான் பாரு உன்னைய.
ஐ, அம்மா சிரிச்சிருச்சு. அப்ப வேலை செய்ய வேணாம், அப்படிதானம்மா?
அந்த வேலையை முடிச்சுட்டு வீடு கழுவணும், அதையும் சேர்த்து கழுவிடு.
பெத்து எடுத்தவ என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்கு தான் என்ன பாத்திரம் கழுவ வச்சு புட்டா.
காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கடா, போங்கடா போங்கடா, வேலையை பாருங்கடா.
இங்க வாங்க, இந்த வேலையை பாருங்க. டே கோகுலு, நம்ம நிலைமை அவ்வளவு தாண்டா. வாடா வாடா, வேலை வெட்டிய பாப்போம். சக்கரமும் கரங்களும் இணையட்டும், தெய்வமும் நம்முடன் சேரட்டும், தொழில்கள் எல்லாம் உச்சத்தை தட்டட்டும். என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.